மொழிபெயர்த்தவர் மர்மடியுக் ஃபிக்தால் அப்படிங்கிறவர். இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன் பண்ணவர் மர்மடியுக் ஃபிக்தால்ங்கிறவர். அவரு ஈராக் நாட்டுல அமெரிக்கா தூதரகத்துல வேலை செஞ்சவர். கிறிஸ்தவராயிருந்து அமெரிக்க தூதரகத்துல வேலை செஞ்சவர். ஒரு தடவை அவருடைய ஆபீஸ்ல அவர் உட்கார்ந்து இருக்கார். அந்த ஆபீஸுக்கு முன்னால ஒரு காட்சி அவர் கண்ணுக்கு தெரியுது. ஒரு இளைஞன் அவனை ஒரு வயசானவர் அடிச்சுக்கிட்டு இருக்கார். சாதாரண ஒரு விஷயத்துக்காக கோபப்பட்டு ஒரு வயசானவர் கண்ணு மண்ணு தெரியாம அடிக்கிறார். அந்த இளைஞன் அதை பார்த்துக்கிட்டு பேசாம இருக்கா, ஒன்னும் செய்யல. அவன் திருப்பி அடிக்கவும் இல்லை, ஒன்னும் செய்யல. ஃபிக்தால் அவன் கிட்ட போய் கேட்கிறாரு, இந்த ஆள் ஒண்ணு இவ்வளவு தூரம் அடிக்கிறாரேப்பா, அவர் அடிக்கிறது நியாயம் இல்லையே, நீ ஏன் ஒரு திருப்பி ஒரு அடி அடிச்சிருக்க கூடாது, அவர் சும்மா இருந்திருப்பாருல்ல அப்படின்னு கேட்டார். அப்ப அந்த இளைஞன் சொன்னா, எங்க தலைவர் சொல்லி இருக்கிறார், மல்லம் யுவக்கிர் மல்லம் யுவக் மல்லம் எர்ஹம் சகீரனா, யார் எங்களில் சிறுவர்கள் மீது கருணை காட்டவில்லையோ, வலம் யுவக்கிர் கபீரனா, எங்களில் பெரியவர்களை யார் மதிக்கலையோ, பலைச மின்னா, அவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று எங்க தலைவர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால அவர் பெரியவர்னு மரியாதை கொடுத்து நான் அவரை ஒன்றும் பண்ணலைன்னு சொன்னார். இந்த வார்த்தையை கேட்டு மனம் மாறி இஸ்லாத்திற்கு வந்தவர் தான் மர்மடியுக் ஃபிக்தால். அவர்தான் பிற்காலத்தில் திருக்குரானுடைய தமிழ் ஆங்கில மொழிபெயர்ப்பை முதல் முதலாக எழுதினார். இப்ப என்ன நடக்குது பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுக்கு கட்டுப்படுகிற சமுதாயம் இன்றைக்கும் இருக்கிறது. இங்க சமீபத்துல அல் ஜசீரா, அல் ஜசீரான்னு ஒரு தொலைக்காட்சி இருக்கா இல்லைங்களா? இருக்கா இல்லையா? முன்னாடி உட்கார்ந்ததான் கொஞ்சம் தலையாட்டணும். இருக்கா இல்லைங்களா? அவங்களுக்கு ஒரு இன்டர்நெட்ல வெப்சைட் ஒன்று இருக்கு, அல் ஜசீரா இணையதளம் இருக்கு. அந்த இணையதளத்துல அமெரிக்கால இருக்கிற ஒரு பெண் டாக்டர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க சமீபத்துல. அநேகமா ஒரு ஒரு வருஷம் ஒன்று ரெண்டு வருஷம் இருக்கு, ஒரு வருஷத்துக்குள்ளார இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. ஏற்றுக்கொண்டது என்ன காரணம் அப்படின்னு அந்த அம்மா சொன்னது அல் ஜசீரால இருக்கு, இப்போ கூட நீங்க தேடி பார்த்தா கிடைக்கும். அந்த அம்மா சொல்லுது, நான் அமெரிக்காவினுடைய ஒரு மருத்துவமனையில் டாக்டராக, முதுநிலை டாக்டராக வேலை செய்கிறேன். பொதுவாக எங்க மருத்துவமனைக்கு வயதானவர்கள் வருவார்கள். எங்கிருந்து